ஹாய் வீவர்ஸ், இந்த பானிபூரி வந்து வித்தியாசமான பானிபூரி. நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே சாப்பிட்டு இருக்க முடியாது. இந்த உணவு திருவிழா மூலயமா இவங்க கண்டுபிடிச்ச ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இந்த அளவுக்கு வந்து பேசும் பொருளாக மாறி இருக்குதுன்னு சொன்னால் வார்த்தைகளே கிடையாது. எல்லா இடத்துலையும் தடுக்கி விழுந்த பானிபூரி இருக்கிற இடத்துல இவங்க வந்து பானிபூரிக்கு உண்டான ஸ்டஃப் எல்லாம் ரெடி பண்ணிட்டு உருளைக்கிழங்கு, வெங்காயம், அந்த என்ன சொல்கிறது, காய்கறி கேரட்டு, பீன்ஸ் எல்லாம், பீட்ரூட் எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த ரசத்துக்கு பதிலாக என்னெல்லாம் யூஸ் பண்ணாங்க, தூதுவளை, அப்புறம் வந்துட்டு முசுமுசுக்கை, அதுக்கப்புறம் வந்து பிரண்டை, புதினா, இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற சத்துள்ள எது வேண்டான்னு சொல்ல குழந்தைங்களோ அதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணாமல் அந்த சத்தை அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே வந்து இவங்களை வந்து பாராட்டலாம். கல்யாண முருங்கைங்க, அதில் ரசம், பிரண்டையில் ரசம், என்ன இந்த மாதிரி ஹேர்பல்ஸ் உடலுக்கு தேவையானது. இந்த சளி கிளி எதுவுமே இருக்காது. வெளியிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த தண்ணியில் யூஸ் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஒரு புளிப்பு தண்ணியில் போட்டு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு மத்தியில் இந்த சிங்கப்பெண் நானும் வரேன்டா பாருங்க, என்னோட இது வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இந்த ரசத்தை வந்துட்டு டிஸ்பிளே பண்ணி கொடுத்தாங்க பாருங்கள். நாற்பது ரூபாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. காரப்பூரியும் நல்லாயிருக்கு. காரப்பூரி வித்தியாசமாக பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் ரெண்டு நாள் இருக்கும். இந்த ஸ்டால் பண்ணி மீட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. ரெண்டாவது, எந்த ஏழை எளிமைகளை இருக்கிற விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க பெண்மணிகளோ யாரோ சகோதரனோ சகோதரியோ கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு பானிபூரி கான்செப்ட் ஒரு நல்ல கண்டென்ட் கிடைச்சிருக்கு. இனிமேல் பட்டு இந்த மாதிரி சத்துள்ளதாகவும் ஆகாரம் உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கிற ரசத்தை வந்துட்டு பானிபூரியோட ஆட் பண்ணி கொடுத்தா மக்கள் உங்களை தேடி வருவாங்க. பாருங்கள், ஐந்து விதமான ரசம், ஐந்து விதமான ரசத்தை வச்சு கொடுக்குறாங்க. பிள்ளைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம், எந்த விதமான இதுவும் இருக்காது. ஸோ இந்த வந்து என்ஜாய் பண்ணுறது மட்டுமே கிடையாது, இந்த ரசம் பெரிய ஹைலைட். வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க, ஒரு பிளேட்டு ரெண்டு பிளேட்டுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, அங்கே வர குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த அம்மா ஃப்ரீயாகவே கொடுக்குது. இது வந்து எவ்வளோ பெரிய இதில் புதினா. நீங்கள் கல்யாண முருங்கையெல்லாம் கேள்வி.